ஓம் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீதர். Sridhar's Talk சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இது மற்ற பக்தர்களுக்கும் உதவும்.
வணக்கம். நீங்க திருமலைக்கு போற பிளான்ல இருக்கீங்களா? அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு மெசேஜ் உங்களுக்கும் வாட்ஸ்அப்ல வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இது நிறைய பக்தர்களை குழப்பத்துல ஆழ்த்தியிருக்கு. வாங்க, அந்த நியூஸ்ல எவ்வளவு உண்மை இருக்குன்னு நாம இப்ப பார்க்கலாம். எல்லாருடைய மனசுலயும் இப்போ ஓடிட்டு இருக்கிற ஒரு கேள்வி இதுதான். உண்மையிலேயே சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ஆஃப்லைன்ல ஸ்பெஷல் தரிசன டிக்கெட் மறுபடியும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா இல்லையா? வாங்க, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த மொத்த கன்ஃபியூஷனுக்கும் காரணமான அந்த வைரல் மெசேஜ்ல அப்படி என்னதான் சொல்லிருக்காங்கன்னு பாப்போம். இதுதான் அந்த மெசேஜ். அதாவது புதுசா அரசாங்கம் வந்ததால திருமலையிலேயே நேரடியா போய் டிக்கெட் வாங்கிக்கலான்னு இந்த செய்தி காட்டுத்தீ மாதிரி பரவுது. இத பார்த்த உடனே நிறைய பேரு அடடா சூப்பர்னு திருமலைக்கு கிளம்ப கூட ரெடி ஆயிட்டாங்க. ஆனா நாம இங்க ரொம்ப ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த செய்தி 100க்கு 100% பொய். ஆமாங்க, இது ஒரு சுத்தமான வதந்தி. இந்த வதந்திக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு Tirumala Tirupati தேவஸ்தானம், அதாவது நம்ம TTD அஃபீஷியலா என்ன சொல்லிருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம். இந்த நியூஸ் எந்த அளவுக்கு சீரியஸா பரவ ஆரம்பிச்சதுன்னா, TTD நிர்வாகம் ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை பிரஸ் ரிலீஸ் விட்டு இது ஒரு ஃபேக் நியூஸ்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. அதனால பக்தர்கள் யாரும் இதை நம்பி ஏமாந்துராதீங்கன்னு ரொம்ப உருக்கமாவே கேட்டுக்கிட்டாங்க. இப்ப பாருங்க, வதந்திக்கும் உண்மைக்கும் எவ்ளோ வித்தியாசம்னு. வதந்தி என்ன சொல்லுது? ஆஃப்லைன்ல டிக்கெட் கிடைக்கும்னு. ஆனா உண்மை என்ன? ஆன்லைன்ல மட்டும்தான் புக் பண்ண முடியும். அதே மாதிரி காலையில 10 மணி, மதியம் 3 மணின்னு ரெண்டு டைம் சொல்லிருக்காங்க. ஆனா உண்மையில மதியம் 3 மணிக்கு ஒரே ஒரு ஸ்லாட் மட்டும்தான் இருக்கு. அப்போ தரிசன டிக்கெட் புக் பண்றதுக்கான கரெக்டான அபிஷியல் வழிமுறை என்ன? அத பத்தி இப்போ ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நல்லா கேட்டுக்கோங்க. ஒன்னு, டிக்கெட்டுகளை ஆன்லைன்ல TTDயோட அஃபிஷியல் வெப்சைட்ல மட்டும்தான் புக் பண்ண முடியும். ரெண்டாவது, Tirupati யிலயோ இல்ல திருமலையிலயோ போய் நேரடியா டிக்கெட் வாங்குறதுக்கு எந்த கவுண்டரும் கிடையவே கிடையாது. இதுதான் ரூல், இதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த ஸ்பெஷல் தரிசனத்துக்காக ஒரு நாளைக்கு ஆன்லைன்ல கொடுக்கப்படுறது வெறும் ஆயிரக்கணக்கான டிக்கெட்டுகள் மட்டும்தான். இந்த நம்பர் ரொம்பவே கம்மிங்கிறதால இதுக்கான டிமாண்ட் எப்பவுமே ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். சரி, நீங்க ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுப்போம். தரிசனம் அன்னைக்கு மதியம் 1ல இருந்து 2 மணிக்குள்ள அங்க இருக்கிற கியூ லைன்ல ரிப்போர்ட் பண்ணிடணும். உங்களுக்கு கரெக்டா மதியம் 3 மணி ஸ்லாட்ல தரிசனம் கிடைக்கும். இதுதான் இப்ப வரைக்கும் இருக்கிற சிஸ்டம். இப்போ உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்றேன். இப்போ இருக்கிற நிலைமைப்படி இந்த ஸ்பெஷல் தரிசனத்துக்கான ஆன்லைன் டிக்கெட்டுகள் மார்ச் 2026 வரைக்கும் ஃபுல்லா புக் ஆகிடுச்சு. ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். 2026 வரைக்கும் புக்கிங்ஸ் க்ளோஸ்ட். இதுக்கப்புறமாவது ஆஃப்லைன் டிக்கெட்டுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். சரி, கடைசியா இந்த மாதிரி வதந்திகள்ல இருந்து நாம எப்படி நம்மள பாதுகாத்துக்கிறது, அதுக்கு என்ன பண்ணலான்னு பாப்போம்.
இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல சோஷியல் மீடியால வாட்ஸ்அப்ல வர எல்லாத்தையும் அப்படியே நம்பாதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட நேரா TTDயோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. அங்கதான் உண்மையான தகவல் இருக்கும். உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது, உங்க ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்கன்னு எல்லார்கிட்டயும் இதை பத்தி சொல்லி அவங்களையும் தெளிவுபடுத்துங்க. இந்த விளக்கம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். பாருங்க, இந்த ஒரு வதந்தி மட்டும் இல்ல, எந்த ஒரு செய்தியா இருந்தாலும் அதை மத்தவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிச்சா போதும். அதுவே நாம இந்த வதந்திகள் பரவுறத தடுக்க செய்யற ஒரு பெரிய உதவியா இருக்கும், இல்லையா?